வணக்கம். Thaiveedu, February 2026. சிறுகதை உள்ளொழுக்கு. எழுதியவர் உஷாதீபன். வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. நான் யாரோடும் பேசுவதில்லை என்றார் ராமமூர்த்தி. பறவைகள் சலசலவென்ற சத்தத்துடன் கூட்டாக கிளம்பி பறந்தமை இவர் சொன்னதற்கு சிரிப்பது போல் இருந்தது. வானத்தை நிமிர்ந்து பார்த்து புன்னகைத்துக் கொண்டார். அவர் குரலில் இருந்த தீர்மானத்தைக் கண்டு தனக்குள் சிரித்துக் கொண்டார் சாமியப்பன். ஏன்? ஒற்றை வார்த்தையில் அவர் முகத்தை திரும்பி பார்த்து கேட்டார். ஏன்னா அது என் இயல்பில்லை என்றார் இவர் மறுபடியும். அப்போ உங்களுக்கு போன் செலவில்லைன்னு சொல்லுங்க என்று சூழலை தளர்த்த முயன்றார் சாமியப்பன். முன்னால் பின்னால் என்று நடந்து செல்பவர்கள் யாரும் தங்கள் பேச்சை கவனிப்பார்களோ என்று இருந்தது. காதில் விழத்தானே செய்யும். போன் செலவில்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? நம்ம நம்பருக்கு கனெக்ஷன் வச்சிருக்கோமே, அது உயிரோட இருந்தாகணுமே, அதுக்கு பணம் கட்டித்தானே ஆகணும், வேலிடிட்டி. அதோட மட்டுமில்ல, நம்மளோட மத்தவங்க பேசினாலும் அதுக்கும் கனெக்ஷன் இருந்தாகணுமே. அப்படியாவது யாரும் உங்களுடன் பேசுவதுண்டா என்ற கேள்வி அதில் மறைந்திருந்தது. அதைத்தான் சொல்ல வந்தேன். யாராவது பேசினாங்கன்னா நான் பேசுவேன், நானா யாருக்கும் பேசுறதில்ல. அதுதான் என்னோட இயல்புன்னு உறவுக்காரங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க பாருங்க, அதுதான் அதுல பெஸ்ட். ஏன் அப்படி விட்டுட்டீங்க? யதார்த்தமாய்த்தான் கேட்டார் சாமியப்பன். அவரிடம் சொல்வதில் ஒன்றும் தவறில்லைத்தான். எல்லாவற்றிற்கும் மனசு வெறுத்து போனதுதான் காரணம் என்கிற அடிப்படையை, அந்த ஆதங்கத்தை யாரிடமாவது சொல்லி தீர்க்க வேண்டும் போலத்தான் இருந்தது இவருக்கும். இவரைப் போலவே சாமியப்பனும் ஒரு துறையில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர்தான். மாலை நேரம் வழக்கம் போல் அந்த பூங்காவிற்கு நடைப்பயிற்சிக்கு வரும்போது பழக்கமானது. அதில் விசேஷம் என்னவென்றால் இருவரும் ஒரே திகதியில் ஒரே நாளில் பணியில் இருந்து ஓய்வு பெற்றதுதான். அந்த ஒற்றுமை அவர்களுக்குள் ஒரு நெருக்கத்தை கொண்டு வந்திருந்தது. ஓய்வூதியம் தொடர்பாக அவர்களுக்குள் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கத்தான் செய்தது. ராமமூர்த்தி ஓர் 2000 ரூபாய் கூடத்தான் வாங்கினார். காரணம், கடைசி ஒரு வருடத்தில் அவர் வேறு துறைக்கு பதவி உயர்வில் கணக்கு அலுவலராய் சென்றதுதான். பச்சை இங்கில் கையெழுத்து போட வேண்டும் என்கிற வெறி அவருள்ளே புகுந்து இருந்தது. அதற்கு அலுவலர் ஆனால் தானே முடியும். அவர் வேலை பார்க்கும் சொந்த துறையில் அந்த இடத்தை பிடிக்க ஜனவரிக்கு மேல் ஆகும் என்கிற நிலை இருந்தது. அதே சமயம் தனக்கு இருக்கும் சிறப்பு கல்வி தகுதி கருதி எந்த துறைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்கிற விதியின் கீழ் 32 ஆண்டு காலம் வேலை பார்த்த தன் துறையை விட்டு புதிய இடத்திற்கு தாவினார் ராமமூர்த்தி.
வெளியேறும்போது ஒருவர் கேட்டார், சார் எங்களையெல்லாம் விட்டுட்டு இப்படி போறீங்களே, பெரிய இழப்பு சார் எங்களுக்கு, அப்பப்ப பேசலாமா சார்? வேண்டாம் என்றார் இவர். அவர் அதிர்ந்து போயிருக்க வேண்டும். என்ன இந்த மனுஷன் இப்படி சொல்றான்? அது எப்படியோ அத்தனை பேர் காதுக்கும் போய்விட்டது. அதற்கு பின் யாரிடமிருந்துமே போன் வந்ததில்லை அவருக்கு. என்ன வேண்டி கிடக்கு, பூரா பயலுவலும் லஞ்ச பேர் வழிங்க, இவங்களுக்கு மத்தியிலிருந்து விலகினதே பெருசு. அப்புறம் என்ன குசலம் விசாரிப்பு, கொண்டாட்டம், ஒரு மண்ணும் தேவையில்லை. மனசு வெறுத்து போய்த்தான் வெளியேறினார். பார்ட்டியெல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். இவர்தான் தன் கை செலவில் எல்லோருக்கும் சாப்பாடு போட்டார். அலுவலகத்தில் வேலைகள் தான் நடக்கும். ஆனால் அன்று அங்கு சாப்பாடு நடந்தது. கோப்புகளை பூராவும் எடுத்து தரையில் கிடாசிவிட்டு மேஜையில் இலை விரித்து சித்திரான்னங்களுடன் ஜே ஜே என்று உணவு பரிமாறப்பட்டது. எல்லோர் மனதையும் நிறைத்து விட்டுத்தான் அங்கிருந்து கிளம்பினார். எதற்கும் எவனும் வயிறெறியக்கூடாதே பிற்பாடு. சார், சாயங்காலம் பார்ட்டிக்கு நாங்க 4 பேர் இருக்கோம் என்று வந்து கெஞ்சுவது போல் நின்றார்கள். தொலைஞ்சு போங்க என்று அதற்கும் கொடுத்துதான் தலைமுழுகினார். யாராவது காசை இப்படி விரயம் பண்ணுவாங்களா? கூறுகிட்டு போச்சா உங்களுக்கு? அவங்கள பார்ட்டி வைக்க சொல்லி அரை பவுன் மோதிரத்தோடும் சந்தன மாலையோடும் வந்து நிக்க தெரியல. என்னமோ இவரு விருந்து வச்சாராம் பீத்திக்கிறாரு. காயத்ரி விட்டு வாங்கினாள். நான் என்ன ரிட்டையர் ஆயிட்டேனா மோதிரம் போடுறதுக்கு? டிபார்ட்மெண்ட் தாண்டி மாறி போறேன். கழிசடையான இடத்தை விட்டு இடம் பெயர்றேன். திருஷ்டி கழிப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல என்றார் இவர். தன்னை அங்கிருந்து விலக்கிக் கொள்ளும் முன் தனக்கான வேலைகளை தேவைகளை எல்லாம் தானே தான் முடித்துக் கொண்டார். போட்டு பார்த்துடுவாங்க என்கிற கவனம் இருந்தது. ஸ்ட்ரிக்டா இருந்தவரை எவருக்குத்தான் இந்த உலகத்துல பிடிக்கும்? வெளியேறிவிட்டால் எவரையும் எதற்கும் எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. 32 ஆண்டுகள் பணிபுரிந்த இடத்தில் பிடிப்பே இல்லாமல் போனது. சூழல் மாசு படிந்ததே அதற்கான பிரதான காரணம் என்று நினைத்து கொண்டார் அவர். தேர்டு கிரேட் ஆபீசர் தான். ஆனாலும் நான் ப்ளூ இங்க்ல எல்லாம் போட மாட்டேன், பச்சை மைப்பேனாவால தான் ஒப்பமிடுவேன் என்று பிடிவாதமாய் இருந்தார் ராமமூர்த்தி. எலிஜிபிலிட்டி உண்டே, எவன் கேட்கறது என்ன? சார், உங்களுக்கு முன்னாடி இருந்த யாரும் பச்சை இங்க்ல போட்டதில்லை சார் என்று பயந்து கொண்டு புலம்பினார்கள் பலர். இவர்கள் ஏன் இந்த பயம் பயப்படுகிறார்கள் என்று இருந்தது. தவறு செய்பவர்களுக்கு மனதுக்குள் எப்போதும் ஒரு தயக்கமும் பயமும் இருந்து கொண்டே இருக்கும். வருகை பதிவேட்டில் பணியாளர்கள் போலவே அவருக்கு முன்பிருந்தவரும் நீல நிற மையிலேயே சுருக்கொப்பமிட்டிருந்தார். தன்னை சிறப்பாக காண்பித்துக் கொள்ள அவருக்கு இஷ்டமில்லை. 10ஓடு 11ஆகவே இருக்க விருப்பம். பின்னால் ஒளிந்து கொள்வது அவர்கள் அப்படித்தான். மடியில் கனமிருந்தால் வழியில் பயம் இருக்கத்தான் செய்யும் என்பது பிறகுதான் புரிந்தது. கூட்டத்தோடு கும்மியடித்திருக்கிறார்கள் என்று தெரிந்தது அவருக்கு. நான் அப்படி இல்லை என்று காண்பிக்க முனைந்தார் ராமமூர்த்தி. சார், கலெக்டர் ரவுண்ட்ஸ் வராரு என்றனர். வரட்டுமே என்றார் இவர். அவர்களோ பரபரத்தார்கள்.
வந்த பின் எழுந்து வணங்கினால் போதாதா? இப்போதே எழுந்து நின்று கால் கடுக்க காத்திருக்கணுமா? அலுவலகத்தில் இருந்தவர்களுக்கு இவரின் நடவடிக்கைகள் புதிராய் புதிதாய் இருந்தன. இந்த நிலையை அடைய வேண்டும் என்று எண்ணித்தானே அந்த 54 வயதிலும் மாலை வகுப்பிற்கு சென்று கணக்கியல் பயிற்சி பெற்றார். இளநிலை கல்வி தகுதியே போதுமானது என்று இருந்ததுதான். ஆனாலும் மேல்நிலை கல்வி தகுதியையும் அடைந்தே தீர வேண்டும் என்கிற வெறி அவருள் புகுந்து ஆட்டுவித்துக் கொண்டிருந்தது. அந்த நேரம்தான் உள்ளூரிலேயே அலுவலக மாறுதல் என்று வந்து அதை கெடுத்து விட்டது. பதவி உயர்வுக்கு போதுமான கல்வி தகுதி இருக்கிறது தானே என்று விட்டுவிட்டார். புதிய அலுவலகம், புதிய வேலைகள், புதிய பொறுப்புகள், அதை ஒழுங்காக செய்தாக வேண்டும். எவனும் குத்தம் குறை சொல்லிவிடக்கூடாது. பொறுக்காதே, கவரிமான் புத்தியாயிற்றே. இருந்தது இருந்துட்டீங்க, இன்னும் ஒரு வருஷம் இங்கேயே இருந்து ரிட்டையர் ஆயிட வேண்டியது தானே சார், எதுக்கு கடைசி காலத்துல வேற டிபார்ட்மெண்ட்? கேட்கத்தான் செய்தனர் பலரும். தொலையட்டும், இவன் இருந்தா நமக்குத்தான் இடைஞ்சல். அவனும் வாங்க மாட்டான், நம்மளையும் வாங்க விட மாட்டான். காசோட அருமை தெரியாத பையன். எனக்கு வேண்டாம், என் பங்க இவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருங்க என்றவர் தான் இவர். ஆனாலும் அவர்களுக்கு இவர் ஓர் இடைஞ்சல் தான். ஒருவனின் உயர்வு என்பது பலரையும் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கத்தானே செய்கிறது. இப்படியாய் பிடிச்சு கிளம்பிட்டானே, புது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு எதுக்கு சார் கடைசி காலத்துல? அதெல்லாம் பெரிய கடல் சார், நம்மால நீந்த முடியாது. மகிழ்ச்சியோடு போய் வாருங்கள் என்று சொன்னவர் எவருமே இல்லை. உங்களுக்கெல்லாம் வயசு இருக்கு, அடுத்தடுத்து ப்ரமோஷன் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா எங்க காலத்துல அது ரொம்ப குறைவு. 2 ஸ்டெப் 3 ஸ்டெப் தாண்டதே அதிகம். நான் இங்கேயே இருந்தேன்னா மார்ச்சுக்குள்ளத்தான் எனக்கு நிர்வாக அலுவலர் பதவி உயர்வு கிடைக்கும். அதே ரேங்க இப்போதே நான் அங்க போய் அடைஞ்சிடுவேன். அதான் உதறிட்டு போறேன் என்றார். இந்த வயசுல இவனெல்லாம் படிச்சு எங்க பாஸ் பண்ண போறான் என்று பூடகமாய் பேசிக்கொண்டார்கள். வீட்டில் கதவை அடைத்துக் கொண்டு பயிற்சி செய்தார். சின்ன வயசில் இருந்த அதே வேகம் இன்னும் தன்னிடம் அழியவில்லை என்று தோன்றியது அவருக்கு. அந்த வேகம் தானே தன்னை சர்வீஸ் கமிஷன் வேலையையே வாங்க வைத்தது. லட்சக்கணக்கான பேர் எழுதிய தேர்வில் பாஸ் பண்ணுவது என்றால் முதன் முதலில் நாளிதழில் ரிசல்ட் வந்த அந்த நியூஸ் பேப்பரை இன்னும் பாதுகாப்பாய் வைத்திருக்கிறார் அவர். இவர் நம்பரை அண்டர்லைன் பண்ணியிருப்பார். அன்று அப்பா அம்மா முகத்தில் தான் எவ்வளவு மகிழ்ச்சி. வாங்கும் சம்பளத்தை அப்படியே அம்மாவிடம் கொண்டு வந்து கொடுத்துவிடும் பழக்கம் அவரிடம் இருந்தது. அவர் செலவுக்கு என்று மிக குறைந்த தொகையையே கேட்டு வாங்கி கொண்டார். இது போதுமாடா போதுமாடா என்று திரும்ப திரும்ப அம்மா கேட்டுக்கொண்டே இருந்தாள். அந்த நாள் இனிய நாள், அது திரும்ப வராது. அம்மா அப்பாவோடு வாழ்ந்த நிறைவான நாட்கள் அவை.
சத்தியத்தோடும் லட்சியத்தோடும் கைகோத்திருந்த நாட்கள் அவை. கணக்கியலில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவுடன் வாயடித்து போனார்கள் எல்லோரும். நினைச்சதை சாதிச்சிட்டீங்க என்று உளமார்ந்த பாராட்டுதல்களுடன் வந்து நின்றவர் உதயசங்கரன் பொறியாளர் மட்டும்தான். இவனெல்லாம் எங்க அக்கவுண்டன்சி பாஸ் பண்ண போறான் என்று கேவலமாய் முதுகுக்கு பின் பேசியவர்கள் பலருண்டு. அதென்ன அப்படியான கஜகர்ண வித்தையா, பார்த்துடுவோம் ஒரு கை என்றுதான் இறங்கினார். எப்போதுமே தன் முயற்சியில் அசாத்திய நம்பிக்கை உண்டு ராமமூர்த்திக்கு. ஒன்றை கையில் எடுத்தால் உடும்பு பிடியாய் பிடித்து உலுக்கி எடுத்து விடுவார். கலெக்டரின் முதல் மீட்டிங்கில் நன்றாக மாத்து வாங்கினார் ராமமூர்த்தி. எல்லோர் முன்னிலையிலும். அந்த அளவுக்கு அவர் காய்ச்சிருக்க தேவையில்லைத்தான். வந்து ஒரு மாதம் தானே ஆகியிருக்கிறது, அந்த புரிதல் வேண்டாமா? ஆனாலும் அவரை யார் கேள்வி கேட்பது? அத்தனையும் வாங்கி கட்டிக்கொண்டார் ராமமூர்த்தி. மூஞ்சி தொங்கி போய் வந்து உட்கார்ந்தார். மனசுக்குள் அசூயை பிறந்தது. என்னை என்ன முட்டா பையனை நினைச்சிட்டாரா, இந்த பேச்சு பேசுறாரு மனதுக்குள் கருவிக்கொண்டார். அன்றே சுதாரித்தார். அதற்கு பின் எத்தனை சனி ஞாயிறுகளுக்கு அவர் வீட்டுக்கு வந்து திரும்பினார் என்பது அவருக்கே தெரியாது. வீடே மறந்து போனது. டெண்டர் முதற்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வந்தார். அதில்தான் பாராட்டு பெற்றார். அதற்கு பின் அவர் இருக்கிறாரா போய்விட்டாரா என்று எதையும் கண்டு கொண்டதில்லை ஆட்சியர். அவருக்கு எத்தனையோ வேலைகள், எத்தனையோ அரசியல்வாதிகள், யார் யாரோ விசிட்டர்ஸ். விலகுங்க விலகுங்க சார் வரட்டும் என்று கரை வேட்டியோடு நுழைந்த அந்த அரசியல்வாதிக்கு வழிவிடச் சொன்ன அன்றே பலவற்றையும் புரிந்து கொண்டார் ராமமூர்த்தி. எல்லா இடமும் கழிசடையாகத்தான் இருக்கும் போலிருக்கு என்று தோன்றியது. டெண்டர்கள் அசலுக்கும் பினாமிக்குமாய் பகிரப்படுவதை கண்ணுற்றார். அதற்கு பின் ஆட்சியர் மீது இருந்த மரியாதை அறவே விட்டு போனது. இன்னும் என்னென்னவோ மனதை உறுத்தத்தான் செய்தது. ஒதுக்கீடு செய்யப்படும் நிதி எப்படி எப்படியெல்லாம் பாழாகிறது, எப்படி எப்படியெல்லாம் திருப்பி விடப்படுகிறது. கழுத விட்டையில முன் விட்டை என்ன, பின் விட்டை என்ன, சீக்கிரம் இங்கிருந்து என்று கழறுவோம் என்று நினைக்க ஆரம்பித்தார். சரியாக 9 மாதங்கள் கிடுகிடுவென்று ஓடிவிட்டதுதான். ஒரு நாள் கூட லீவு எடுக்கவில்லை. கணக்கில் இருந்த சாதா லீவு, மெடிக்கல் லீவு என்று எல்லாமும் காலாவதி ஆகி போனது. லீவு எடுத்துட்டு வீட்டுல கதம் கதம் என்று உட்கார்ந்து ஆபீஸையே நினைத்து கொண்டிருப்பதற்கு ஆபீஸிலேயே கதியாய் கிடப்பது மேல் என்று இருந்தே கழித்து விட்டார். என்ன நஷ்டமானாலும் பரவாயில்லை, கௌரவம் தான் முக்கியம். ஒரு பய ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, அதற்கு இடம் கொடுக்கவே கூடாது. அதுதான் லட்சியம். வாங்க மாட்டான் அந்த ஆளு என்ற தகவல் மேலிடம் வரை போயிருப்பது எப்படியோ காதுக்கு வந்தது. அப்படியா அப்படியா என்று வியந்தாராம். இவர் வியந்தால் என்ன, வியக்காவிட்டால் தான் என்ன, நான் என்னைக்குமே உயர்தரம் தான், அதை எவன் பாராட்டி நான் கேட்கணும் என்று வாளாவிருந்தார் ராமமூர்த்தி. மனதிற்குள் மிகுந்த கர்வம் உண்டு இந்த ஒரு விஷயத்தில். டெண்டருக்கென்று ஆபீஸுக்குள் வரும்போதே கலெக்டர் சேம்பருக்குள் நுழையும் முன் அமர்ந்திருக்கும் இவர் பையில் செருகிவிட்டு போனார்கள்.
அதிர்ந்து போனார் இவர். உள்ளே கேட்டாலும் கேட்கட்டும் என்று விரல் அசைத்து வைத்த ஆளை திரும்ப அழைத்து எடு என்றார். ஒற்றை வார்த்தையில். உள்ளே கேட்டால் கேட்கட்டும் என்றுதான் நிறுத்தி கொண்டார். எல்லாம் வழக்கம்தான் சார், இருக்கட்டும் என்றான் அவன். உன் வழக்கத்தை கொண்டு குப்பையில போடு, இதெல்லாம் அங்கையோட நிறுத்திக்கோ, எங்கிட்ட வரப்படாது என்றார் படுகராராய். வார்த்தையும் பார்வையும் அதை துல்லியமாய் உணர்த்தியது. ஒருமையில் தான் பேசினார். அதிர்ந்து போனான் வந்தவன். எவனவனோ எது எதற்கோ வருகிறார்கள் போகிறார்கள். அம்புட்டு பயல்களுக்கும் இந்த புத்தி தான் இருக்குமா? காரியம் சாதிக்கணும்னு இப்படியா பழக்கி விட்டுருப்பானுங்க. செல்லரிச்ச மாதிரி ஆகி போச்சே. இவனே போய் உள்ளே சொன்னாலும் பரவாயில்லை என்றுதான் வாளாவிருந்தார். நான் இப்படித்தான், எங்க வேணா போய் சொல்லிக்கோ. அதற்கு பின் டெண்டர் இறுதி செய்யும் நிகழ்வுக்கு ஆட்சியர் இவரை அழைப்பதே நின்று போனது. அவருக்கே பயமோ என்னவோ, யார் கண்டது? எந்த புற்றில் எந்த பாம்பு இருக்கும் என்று எவனுக்கு தெரியும்? இருக்கும் இடத்தை மதிப்பாய் வைத்திருப்பது யார் கையில் உள்ளது? வாங்க மாட்டாரா, வாங்க மாட்டாரா, அப்படியா அப்படியா என்று வளாகம் பூராவும் பராபரியாய் பேச்சுக்கள் பரவின. அப்படிப்பட்ட அதிசயமான செய்தியாய் அது இருந்ததுதான் வியக்கத்தக்கது. அம்புட்டு பேரும் சகதியில் புரளும் இடம் இது. அங்கு போய் ஒருத்தன் மட்டும் மேட்டில் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க முடியுமா? எப்பாடா போதுண்டா சாமி. அந்த 31ஆம் தேதி வளாகத்திற்கு வெளியே வந்து தலைக்கு மேலே கையை உயர்த்தி ஒரு பெரிய கும்பிடாக போட்டு சாஷ்டாங்கமாய் தரையில் விழுந்து வணங்கினார் ராமமூர்த்தி. எவனாவது கிறுக்கன் என்று நினைத்தாலும் நினைத்துக் கொள்ளட்டும் என்றுதான் விழுந்து எழுந்தார். அவரை வழி அனுப்பியவர்கள் 4-5 பேர்தான். ஆனால் யார் யாருக்கெல்லாம் மனசார அவர்களின் சர்வீஸ் பணியில் உதவி செய்திருந்தாரோ, இடர் நீக்கியிருந்தாரோ, பலன் அடைய செய்திருந்தாரோ அவர்களெல்லாம் நன்றி மறக்காதவர்களாய் வந்து நின்றிருந்தார்கள். எங்கும் எந்த மாற்றமும் இல்லை. எல்லாமும் ஒரே கசடுதான் என்றுதான் தோன்றியது அவருக்கு. எப்படியோ வலையில் விழாமல் மீண்டாயிற்று. மீளுவதே போராட்டமாய் அமைந்து போனதை எண்ணி பெருமூச்சு எறிந்தார். நல்லவனாய் உயிரோடு நடமாடுவதே இந்த உலகத்தில் கஷ்டமானதுதான் என்பதாய் உணர்ந்தார். தன் கணக்கு வழக்குகளையெல்லாம் தான் இருந்த கடைசி 10 நாட்களில் சப்ஜாடாய் முடித்துக்கொண்டு வெளியேறியதுதான் இருப்பதிலேயே ஹைலைட்டான விஷயம். கடைசியாய் அங்கும் கேட்டார்கள், சார் அப்பப்ப பேசலாமா? இவர் சொன்னார், வேண்டாம். என்ன சாமியப்ப, ஏது அமைதியாவே வரீங்க, ஏதாச்சும் பேசுங்க என்றார் ராமமூர்த்தி. வெகுநேரம் அமைதியாகவே நடந்துவிட்டோம் என்று உணர்ந்த கணம் அது. எவ்வளவு சிந்தனை பறந்து விரிந்து விட்டது அதற்குள் அவர் மனதில்.
உங்களை மாதிரியெல்லாம் நான் இல்லை சார், கொஞ்சம் அப்படி இப்படித்தான் இருந்தேன். நீங்க சொக்க தங்கம் சார். சொக்கமாவது தங்கமாவது எல்லாம் அவரவர் மனசை பொறுத்தது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்றார் இவர் யதார்த்தமாய். இந்த மனசுதான் சார் எல்லா தப்பையும் செய்ய வைக்குது. சலனம் இல்லாம அதை நீங்க கண்ட்ரோல்ல வச்சிருந்தீங்களே, அதை பாராட்டி தானே ஆகணும். வீட்டுக்கு வந்து பாருங்க என் பொண்டாட்டி என்ன சொல்றான்னு, என் கண்ட்ரோல் என்ன லெவலுக்கு இருக்குன்னு அப்பதான் உங்களுக்கு புரியும் சொல்லிவிட்டு பலமாய் சிரித்தார் ராமமூர்த்தி. அந்த நீண்ட ஆர்ப்பாட்டமான சிரிப்பினூடே ஒரு சின்ன சோகம் தொற்றியிருப்பதாய் சாமியப்பன் உணர்ந்தார். அதன் இறுதியில் ராமமூர்த்தியின் கண்களில் துளிர்த்திருந்த இரண்டு சொட்டு கண்ணீர் அவரின் உள்ளார்ந்த துயரத்தை இந்த உலகுக்கு பறைசாற்றியது. நன்றி, வணக்கம்.